நீண்ட நாட்களுக்குப் பிறகு என் மனைவி இனியாவும் என் இரு மகள்களும் உடன் ஒரு முக்கிய காரணத்திற்காக நான் கண்டியிலிருந்து கொழும்பு செல்ல வேண்டிய சூழல் வந்தது. எங்கு சென்றாலும் என் சொந்த வாகனத்தை டிரைவரே ஓட்டுவான். ஆனால் அவர் சில நாட்களாக உடம்பு சரியில்லாமல் லீவு போட்டிருந்ததால் காரை நான் தான் ஓட்டிச் சென்றேன். நீண்ட தூரம் ஓட்டுவதெல்லாம் எனக்கு பழக்கமில்லை. 55 கடந்த வயதில் பல மணி நேரம் ஓட்டுவது சிரமமாக இருந்தாலும் கவனமாக காரை இயக்கினேன். கொழும்பை வந்தடைந்த போது என் மனைவியும் பின் இருக்கையில் இருந்த மகள்களும் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தனர். எனக்கும் தூக்கம் கண்களைத் தொட்டது. வயிற்று பசியும் தாகமும் தாங்காமல் காரை ஒரு பெரிய ஹோட்டலின் முன் நிறுத்தினேன். இனியாவிடம், நீ பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு உள்ளே போய் உட்காரு, நான் காரை பார்க்கிங்கில் விட்டு வருகிறேன் என்று கூறி அவர்களை உள்ளே அனுப்பிவிட்டு காரை விட்டு வெளியேறினேன். அப்போது என்னை நோக்கி, ஐயா, ஏதாவது பார்த்து தாங்கய்யா, ரொம்ப பசிக்குதையா என்ற ஒரு நடுத்தர வயது பெண்ணின் குரல் கேட்டு நான் சற்றே அதிர்ந்து அவள் பக்கம் திரும்பினேன். அந்த குரல் நன்கு பழக்கமானது. ஒருமுறை பார்த்ததும் என் உள்ளம் உலுக்கியது. அது என் முன்னாள் மனைவி வசந்தா. 10 வருடங்களுக்கு முன்பு பிரிந்து போனவள். அவள் முகத்தில் சுருக்கங்கள், வறுமையால் சிதைந்த தோற்றம், பார்வை மங்கிய கண்கள் அவளை அடையாளம் கூட தெரியாமல் மாற்றியிருந்தது. ஆனால் அவள் என்னை அடையாளம் காணவில்லை. முன்னாள் காலத்தில் கொழு கொழுவென இருந்த கன்னங்கள் சுருங்கி திமிரான பேச்சு சுரத்தையில்லாமல் போய்விட்டது. மனிதனின் வாழ்வில் வசதிகள் மாறும்போது தோற்றமும் குணமும் மாறிவிடும் என்பது அன்றே எனக்கு தெரிந்தது. வசந்தா என் கடந்த காலம். உயிருக்குயிராய் நேசித்து மணந்த என் முதல் மனைவி. என் தாய்மாமனான வரதன் அவர்களின் மகள். சிறு வயதிலேயே நான் பெற்றோரை இழந்தேன். மாமாவின் அரவணைப்பில் வளர்ந்தேன். அவர் என்னை நன்றாகப் படிக்க வைத்தார். வேலைக்குச் சென்று நிலைநிறுத்தியதும் தனது மகளை எனக்கு மணமுடித்தார். வசந்தாவும் சிறுவயதிலேயே தாயை இழந்தவள். தந்தையின் செல்லமாக வளர்ந்தவள். அவள் ஆசைப்பட்டதை உடனே நிறைவேற்றிக் கொண்டாள். எங்கள் மணவாழ்வு இனிமையுடன் துவங்கியது. 3 பிள்ளைகள், 2 மகன்களும் ஒரு மகளும் எங்களுக்கு பிறந்தனர். ஆனால் அவள் தந்தை மறைந்த பிறகு வசந்தா மாறத் தொடங்கினாள். அவளது ஆசைகள், செலவுகள் நாளுக்கு நாள் அதிகமானது. நான் அமைதியாக புரிய வைத்தாலும் அவள் கேட்டுக்கொள்ளவில்லை. வரவுக்கு மீறிய செலவுகள் எனக்கு தாங்க முடியாதபடியாகிவிட்டது. பிள்ளைகளும் அம்மாவைப் போலவே நடந்து கொண்டனர். எனது சம்பளம் எதற்கும் போதாத நிலை. அதனால் அடிக்கடி சண்டைகள். இறுதியில் ஒரு நாள் பெரிய பிரச்சனை வெடித்தது. அவள் என்னை கடைசி முறையாக, நீங்க ஒரு கஞ்சன். உங்க சம்பளம் எதற்கும் போதாது. நாங்க சுகமாக வாழ முடியல.
தயவு செய்து இந்த வீட்டை விட்டு போயிடுங்க என்று திமிரோடு சொல்லிவிட்டாள். பிள்ளைகளும் அவள் பக்கமே நின்றார்கள். என்னால் சமாதானப்படுத்த முடியவில்லை. என் மனம் உடைந்தபடியே நான் அந்த வீட்டை விட்டு வெளியேறினேன். நான் அவளிடம் கடைசியாகச் சொன்ன வார்த்தைகள் இன்னும் நினைவில் இருக்கிறது. வசந்தா, உன் முடிவு தவறு. அளவுக்கு மீறிய ஆடம்பரம் மனிதனை அழிக்கக்கூடும். பணம் எதையும் வாங்கலாம், ஆனா அன்பு மரியாதை வாங்க முடியாது. நீ பிள்ளைகளையும் உன் பக்கம் சேர்த்துக் கொண்டது பெரிய தப்பே. நாளைக்கு அவர்களும் உன்னை விட்டு விடுவார்கள். நான் உன் கூட வாழ விரும்பினேன். ஆனால் நீ என்னை தள்ளிவிட்டாய் என்று. அந்த இரவு நான் ஒன்றும் எடுத்து செல்லாமல் ஊரை விட்டு வெளியேறினேன். நண்பரின் உதவியால் கண்டியில் வேலைக்குச் சேர்ந்தேன். நாளடைவில் நல்ல நிலை கிடைத்தது. இனியாவை திருமணம் செய்தேன். அவள் அழகு, அறிவு, அன்பு, அடக்கம் எல்லாம் நிறைந்தவள். என்னை மிகவும் மதித்தாள். இரு மகள்களைப் பெற்றோம். அந்த புதிய வாழ்க்கை எனக்கு பழைய காயங்களை மறக்கச் செய்தது. 10 வருடங்களுக்குப் பிறகுதான் இன்று வசந்தாவை அந்த நிலையிலே பார்த்தேன். ஒரு காலத்தில் என்னை வெறுத்து விரட்டியவள் இன்று பிச்சைக்காரியாக என் முன்னே நின்றாள். அன்றே எனது உள்ளம் உருகிப் போனது. என்னதான் நடந்தாலும் அவள் என் வாழ்க்கையில் முக்கியமான அத்தியாயம். என் பிள்ளைகளுக்கு தாய். எனக்கு உயிராயிருந்த தாய்மாமனின் மகள். நான் அவளை அந்த நிலையிலே விட்டுவிட முடியவில்லை. ஹோட்டலில் சாப்பிட்டு வெளியேறும்போது அவள் பக்கத்தில் உணவுப் பொட்டலங்களையும் சில பணத்தையும் விட்டு வந்தேன். என் மனைவி இனியாவும் என்னை புரிந்து கொண்டு எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தாள். திருமண வைபவம் முடிந்த பின் என் நண்பனிடம் வசந்தா பற்றி கேட்டேன். அவளது பிள்ளைகள் வீட்டை விற்றுவிட்டு வெளிநாட்டுக்கு சென்று விட்டதாகவும் உறவினர்களும் அவளை உதாசீனப்படுத்தியதாகவும் தெரிந்து கொண்டேன். அவள் மனநிலை பாதிக்கப்பட்டு பார்வையும் குறைந்து வீதியில் பிச்சை எடுத்து வாழ்ந்ததை அறிந்தேன். நான் மனதில் உறுதி செய்து நண்பனின் உதவியுடன் 3 அறைகள் கொண்ட ஒரு வீடினை வாங்கி அதில் எல்லா வசதிகளையும் செய்து வைத்தேன். அவளுக்காக 2 பெண்களை உதவியாக ஏற்பாடு செய்தேன். அவளுக்காக கடைக்கு போய் வர ஆட்களையும் வைத்தேன். எல்லா ஏற்பாடுகளையும் செய்து முடித்த பிறகு மனநிறைவோடு ஊருக்கு திரும்பினேன். நண்பனிடம் மட்டும் நான் இதைச் செய்தேன் என்று அவளிடம் சொல்லாதே, அவள் கலங்கி விடுவாள் என்று கூறினேன். என் மனைவி இனியா, வெறுத்து ஒதுக்கி விரட்டிய மனைவிக்குக் கூட நல்ல வாழ்க்கை அமைய வேண்டும் என்று நினைக்கும் என் கணவர் நல்ல உள்ளம் கொண்டவர். பணமே எல்லாம் என்று வாழும் உலகில் நல்ல மனம் கொண்ட மனிதர்கள் இன்னும் இருக்கிறார்கள். நிறம் மாறும் உலகில் குணம் மாறாமல் வாழும் நல்லவர் என் அன்பு கணவர் என்று மனத்தில் பெருமையோடு என்னை பார்த்தாள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் போட்டுவிட்டு உங்கள் கருத்தையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.